வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காய் மற்றும் புடலைக்கு இலைப்புள்ளி நோய் மற்றும் வைரஸ் நோய்க்கு கட்டுப்படுத்தும் முறையை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோங்கிறது தெளிவாக புரியும். வாங்க, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா விராலிமலையில் விவசாயி விஜயகுமார் அவரோட தோட்டத்தில் இருக்கோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய்க்கும் அந்த புடலைக்கும் வந்து வைரஸ் மற்றும் இலைப்புள்ளி நோய் இருக்குது. அதுக்கு வந்து என்ன மருந்துன்னு பார்க்கலாம். புடலை வந்து நட்டு இருபது நாள் ஆகுது. அதுக்கு என்ன மருந்துன்னா பயோசைம் சாஃப் அனுமிடா. இதை வந்து முதல் மருந்தாக சாஃப் ஐம்பது கிராமும் அனுமிடா ஐம்பது மில்லியும் பயோசைம் ஐம்பது மில்லியும் போட்டு அடிக்கலாம். நெக்ஸ்ட்டு பீர்க்கங்காய்க்கு பார்த்திங்கன்னா அது நட்டு காய் வந்துட்டுருக்கு. அதனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாஃப் ஐம்பது கிராம் வந்து போட்டுக்கணும். அது வந்து இருபது லிட்டர் டேங்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது வச்சுட்டு இருக்காரு அந்த விவசாயி வந்து இருபது லிட்டர் டேங்கு. அதனால் அதுக்கு வந்து ஐம்பது கிராம் சாஃபும் ஐம்பது மில்லி வந்து அனுமிடாவும் ஸ்பிக்கு சைட்ரஸும் அது ஐம்பது அறுபது மில்லி சேர்த்துக்கலாம். இப்போ பீர்க்கங்காய்க்கு இந்த மருந்து போட்டு அடிக்கணும். பாருங்கள், இப்போ அடிக்க ஆரம்பிக்கிறார் நம்ம விவசாயி. எங்கும் படுற மாரி அடிக்கணும், அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி அடித்தா தான் நம்மளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரிசல்ட்டும் நல்லா பக்காவாக இருக்கும். ஒதுங்காமல் அடிக்கணும். இப்போ வாங்க, நெக்ஸ்ட்டு வந்து இந்த நட்டு இருபது நாள் ஆன புடலை, அதுக்கு வந்து முதல் மருந்து சொல்லியாச்சு. பயோசைம் ஐம்பது மில்லியும் சாஃப் ஐம்பது கிராமும் அனுமிடா ஐம்பது மில்லியும் அடிச்சிடணும் முதல் மருந்துன்றதால். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதால ஒரு அறுபது பர்சன்டேஜ் நம்ம கட்டுப்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள், பயன்பெறுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.